தமிழக மக்களின் நம்பிக்கையை இழந்து ஸ்டாலின் திமுக அரசு வருகின்ற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்கிற எண்ணத்திலே கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதைப் போல மக்களின் வரிப்பணத்தை மக்களுக்கு முழுமையாக சேர்ப்பதை இன்றைக்கு கடைபிடிக்க தவறி மக்களின் வரி பணத்திலே பாரபட்சத்தோடு திட்டங்களை செயல்படுத்துவது விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை அனைவருக்கும் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அறிவித்தார்கள். ஆனால் தற்போது அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு மட்டும் வழங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அரசு திட்டத்திலே பாரபட்சம் இல்லாமல் வரிப்பணத்தை செலவிடுவதுதான் ஒரு அரசினுடைய ஜனநாயகத்தின் இலக்கணம். அதுதான் மரபு, அதுதான் மக்களின் நம்பிக்கையை உருவாக்கும். ஆனால் இங்கே கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதை போல மக்களின் வரி பணத்திலே தங்கள் கட்சிக்காரர்களுக்கு மட்டும், தங்களுக்கு வாக்களிப்பவர்களை மட்டும் தேடி தேடி பார்த்து விதிகளை எல்லாம் தளர்த்தி அவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து வருகிறது திமுக அரசு. இந்த தேர்தல் வாக்குறுதியை ஸ்டாலின் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிற போது வழங்கினார்கள். இந்த தேர்தல் வாக்குறுதியை வழங்கிய ஸ்டாலின் தலைமையிலான அரசு அமைந்ததற்கு பின்பு இந்த திட்டத்தை அவர்கள் செயல்படுத்த முன்வரவில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே இந்த அரசு 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது இதை செயல்படுத்துவதற்கு துவங்கினார்கள். அப்போதும் இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தாமல் தங்களுக்கு ஆதரவளிக்கிற கட்சிக்காரர்களை மட்டும் விதிகளுக்கெல்லாம் புறம்பாக வழங்குவதாக குற்றச்சாட்டு மக்களிடத்திலே எழுந்தது. அப்போதும் புரட்சி தமிழர் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பாரபட்சமாக இதை செயல்படுத்தக்கூடாது, இது மக்கள் அரசு வரிப்பணம், ஆகவே இதை நடுநிலையோடு அனைவருக்குமான திட்டமாக இதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஜனநாயக உரிமை குரலை எழுப்பினார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே அடிப்படையில மக்களை பற்றி சிந்திக்காமல் தங்களின் தேர்தல் வெற்றிக்காக இந்த திட்டத்தை இப்போது விரிவுபடுத்துவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ஆக இதை பார்க்கிற போது நமக்கு என்ன தோன்றுகிறது? ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற அரசு ஒரு கண்ணிலே வெண்ணெய் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு என்பதை போல அவர்களுக்கு ஆதரவளிக்கிற வாக்களிக்கிற கட்சிக்காரர்களை மட்டும் திட்டத்தின் மூலமாக திருப்திப்படுத்தினால் மக்கள் எங்கே போவார்கள்? எல்லோருக்குமான முதல்வராக ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் காலங்காலமாக செயல்பட்டு வருகிற போது இவர் அந்த மரபை தாண்டி இவர் திமுக கட்சிக்கான முதல்வராகத்தான் அவர் செயல்பட்டு வருவதை இந்த 4.5 ஆண்டு காலத்திலே பல பிரச்சனைகளிலே, பல திட்டங்களிலே, பல நடவடிக்கைகளை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இப்போது ஆசிரியர்கள் போராட்ட களத்திலே தங்களுக்கு உரிமையை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது அடக்குமுறையை இந்த அரசு கட்டவிழ்த்திருக்கிறது. அதே போல செவிலியர்கள் போராடுகிறார்கள், தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள். தமிழ்நாடு போராட்ட களமாக இருக்கிறது. காரணம், பாரபட்சமாக இந்த அரசு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற காரணத்தினாலே அதை கண்டித்துதான் இந்த போராட்ட களம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் அவர்கள் மடைமாற்றம் செய்கின்ற வகையிலே, மறைக்கின்ற வகையிலே என்ன செய்து கொண்டிருக்கிறது அரசு? திட்டங்களை கடைக்கோடியிலே கொண்டு போய் சேர்ப்பதிலே காட்ட வேண்டிய அக்கறையை மண்டல மாநாடு, மாநில மாநாடு, இளைஞரணி மாநாடு, மகளிரணி மாநாடு என்று மாநாட்டு பந்தலிலே காட்டுகிற அக்கறை களத்திலே போராடுகிற, வீதியிலே போராடுகிற தமிழ்நாட்டு மக்கள் மீது இந்த அரசு காட்டவில்லையே என்கிற வேதனை மக்களிடத்திலே கொழுந்து விட்டு எரிகிறது. மாநாட்டு பந்தலிலே காட்டுகிற அக்கறையை வீதியிலே போராடுகிற, தங்கள் உரிமையை காப்பதற்கு போராடுகிற அந்த மக்களுக்கு கருணை காட்ட இந்த அரசு தவறியதை இப்போது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாக, ஏற்கனவே இந்த அரசு இந்த மக்களை பழிவாங்குகிற வகையிலே இருக்கிற நிலையிலே போராடுகிற மக்களை அடக்குமுறையிலே அவர்கள் கையாளுவது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாகத்தான் இருக்கிறது. திமுகவிற்கு ஓட்டு போடுவதற்கு மட்டுமா இந்த அரசு என்கிற ஒரு கேள்வி, ஒரு அச்சம், ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு எச்சரிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏழை எளிய பெண்களின் வாழ்வாதாரத்திற்கான திட்டமாக பாரபட்சம் இல்லாமல் இந்த திட்டத்தை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்த ஸ்டாலின் அரசு ஏன் தயங்குகிறது? ஏன் அதை முழுமையாக செயல்படுத்தவில்லை? ஏன் இதை வாக்கு வங்கியாக பார்க்கிறது என்று பார்த்தால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஊர்கள் தோறும் கலைஞருக்கு திருவுருவ சிலைகளை திறக்கிறது ஸ்டாலின் திமுக அரசு.
ஊர்கள் தோறும் கலைஞருக்கு சிலை திறக்கிறது ஸ்டாலின் திமுக அரசு. அதனாலே கலைஞருக்கு விளம்பரத்தை தேடுகிறது. அரசு திட்டங்களுக்கு கலைஞரின் பெயர் சூட்டி அழகு பார்க்கிறது ஸ்டாலின் திமுக அரசு. அதனால் கலைஞருக்கு விளம்பரத்தை தேடுகிறது திமுக அரசு. அரசு திட்டங்களுக்கும் அரசு கட்டிடங்களுக்கும் அரசு நிதியிலே செயல்படுகிற அந்த திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயரை சூட்டுகிற ஸ்டாலின் திமுக அரசு, அதன் மூலமாக கருணாநிதி குடும்பத்திற்கு விளம்பரத்தை தேடுகிற அரசு, கருணாநிதி குடும்பத்திற்குத்தான் இந்த தமிழ்நாடு சொந்தம் என்பதை மறைமுகமாக இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி வருவதை மக்கள் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டும். ஊர்கள் தோறும் கருணாநிதி சிலை, அரசு திட்டங்கள் தோறும் கருணாநிதி பெயர், அரசு நிதிக்கு கருணாநிதி பெயர், ஏன் தமிழன் கருவூலத்திற்கு கருணாநிதி பெயர் என்று சூட்டப்படுவது இந்த தமிழ்நாடு கருணாநிதி குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தம் என்பதை உறுதிப்படுத்துவதுதான் அந்த சர்வாதிகாரத்தினுடைய மறுவடிவமாகத்தான் இந்த ஜனநாயகத்தை அவர்கள் கையாளுகிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையோடு நாம் இதை சீர்தூக்கி பார்க்கவில்லை என்று சொன்னால் நாம் உரிமையை இழப்பது நிச்சயம், நம்முடைய அடையாளத்தை இழப்பது நிச்சயம், நம் முகவரியை இழப்பது நிச்சயம், நாம் விலாசத்தை இழப்பது நிச்சயம். ஆகவே விளம்பரம் தேடுகிற இந்த அரசு மக்களின் கவலைகளை துடைப்பதற்கு முன்வரவில்லை, கண்ணீரை துடைப்பதற்கு முன்வரவில்லை. ஆகவே திமுகவினுடைய விலாசம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலிலே காணாமல் போகின்ற வகையிலே தீர்ப்பு வழங்குவதற்கு தாய் தமிழ்நாட்டு மக்களே நீங்கள் தயாராகுங்கள். இல்லை என்றால் நம்முடைய விலாசத்தை, இந்த தமிழ் இனத்தின் விலாசத்தை, தமிழ் மக்களின் விலாசத்தை, தமிழ் மொழியின் விலாசத்தை, தமிழ் கலை பண்பாடு பாரம்பரியத்தினுடைய விலாசத்தை இழந்து கருணாநிதியின் குடும்ப விலாசத்திலே தான் தமிழ்நாடு அடங்கியிருக்கும் என்கிற ஒரு பரிதாப நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம் என்பதை எச்சரிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டிய தேர்தல் இது என்று சொல்லி.